நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக நம்முடைய சேனலில் இது மாதிரியான விஷயங்களை வந்து முடிந்த அளவு நம்ம தவிர்த்துக்கிறது. அதனால் சில சமயங்களில் நம்முடைய சேனல்களில் இது மாதிரியான சமூகம் சார்ந்த வீடியோக்களும் நம்ம பதிவிட்டிருக்கிறோம் கடந்த காலங்கள்லையும். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி டெல்லி நீதிமன்றத்தால் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரு ஓரங்களில் சுற்றி திரியக்கூடிய அந்த தெருநாய்க்களை வந்து பிடிக்கணும், அதை வந்து அடைச்சி கருத்தடைகள் அதுக்கு செய்யணும், இதுக்கு தடை செய்யக்கூடிய, இதுக்கு இடையூறாக வரக்கூடிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் தெரிவித்து ஒரு பயங்கரமான ஒரு அதிரடியான தீர்ப்பை வந்து டெல்லி நீதிமன்றம் வழங்கியிருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆண்டுகளாகவே இந்தியாவில் வெறிநாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. தெருநாய்க்கள் வந்து வெறிநாயை மாறி சாலையோரங்களில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களை, முதியவர்களை இப்படி கடிச்சு வச்சு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் 40 லட்சம் பேர் வந்து நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி நீதிமன்றம் தானாகவே முன் வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவே கூடுதல் கவனம் செலுத்தி தெருநாய்க்களை எல்லாம் உடனே பிடிச்சி அடைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5000 நாய்களை பிடிச்சி அடைக்கிற மாதிரி ஒரு செட்டப்லாம் பண்ணி இதில் நீங்கள் அடைச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா தலைமைச் செயலகத்துக்கும் வந்து இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்குதுங்க. சாதாரண ஒரு பாமர மக்களுடைய மனநிலையிலிருந்து அந்த நீதிபதி அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக அந்த தீர்ப்பில் என்ன மிக முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு இதை யாராச்சும் தடுக்க வந்தாங்கன்னு சொன்னால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவங்க மேலே போடுவோம், இதை தடுக்கக்கூடாது, விலங்கு நல ஆர்வலர்கள் சில பேருக்குடைய ஆசைக்காண்டி எங்களுடைய குழந்தைகளோட உயிரை இழக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதிக்கு வந்து கடுமையாக கண்டனம் தெரிவித்து அந்த வெறிநாய்களை பிடிச்சி உடனடியாக அதை வந்து அடைக்கணும், இந்த வெறிநாயுடைய தொல்லையிலேருந்து இந்த டெல்லியை வந்து காப்பாற்றணும், 2 வாரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்புங்க. இந்த தீர்ப்பு வழங்கின பிறகு பார்த்தீங்கன்னா, சில பணக்கார நாய்கள், நான் வந்து அந்த வார்த்தை கடினமாக இருக்கும், இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, நாய்களை பிடிச்சி கொல்றதா நாய்களை அடைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அழுவுது. இப்படிப்பட்ட ஒரு இந்திய நாட்டில் இப்படி லட்சக்கணக்கான நாய்களை கொல்றதை நினச்சி எனக்கு வெக்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து அழுவக்கூடிய காட்சியில் நம்ம பார்க்கணும்.
Shame on our country and shame on. And I never imagined that being in a country like India, we are going to bear witness to a mass killing like this.
நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இது மாதிரியான விலங்கு நல ஆர்வலர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடமாடவே மாட்டாங்க, மக்களோட மக்களை புழங்க மாட்டாங்க, கார்லேயே போவாங்க, கார்லேயே வருவாங்க. அவங்க வந்து இது மாதிரியான தெருக்களில் ஓரங்களில் நடந்திருந்தால் அவங்க வீட்டில் உள்ள குழந்தைகளை இந்த மாதிரி நாய் கடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும். இது யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த குழந்தைய நாய் கடிச்சிருச்சோ அந்த நாய் கடித்து வலி தாங்க முடியாமல் அந்த குழந்தை துடிச்சு பல இடங்களில் இறந்து போயிருக்குது. பல இடங்களில் அந்த குழந்தைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த வேதனையில் துடிக்கும் போது அந்த தாயோடைய, அந்த தந்தையோடைய, அந்த பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்கள்ட்ட போய் கேட்கணும், இந்த வெறிநாயை கொல்லலாமா வேணாமான்னு. அவங்க மனநிலையில் இருந்து அதை யோசிக்கணும். இவங்கெல்லாம் வந்து மேட்டுக்குடி மக்கள் மேலே இருந்துக்கிட்டு இங்கே அடித்தட்டு மக்கள் எந்த அளவில் பாதிக்கப்படுறாங்க அதை பற்றி சிந்திக்காமல் பல நடிகர்கள், பல சமூக ஆர்வலர்கள்ங்கிற போரில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த நாயை பிடிச்சி அடைக்கிறதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. சிந்திச்சு பாருங்க, பெரும்பாலான மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கும்.
எத்தனை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது கடிக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. வயதானவர்கள் வந்து காலையில் வாக்கிங் போகிறாங்க, அவங்கள கடிக்குது. பள்ளிக்கு போகக்கூடியவங்க, பால் வாங்க போகக்கூடியவங்க, கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு நடுராத்திரியில் வீட்டுக்கு வரக்கூடிய எத்தனையோ பேர்களை நாய்கள் துரத்துது. இப்படி நாய்க்கடினால தமிழ்நாட்டில் இந்த வருடம் பாதிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா 35 லட்சத்துக்கு மேலே நாய்க்கடி பதிவாயிருக்குது. கிட்டத்தட்ட 20 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. டெங்கு காய்ச்சலில் இந்த வருஷம் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்குது நாய்க்கடியால் இறந்தவங்க. அப்போ ஒரு டெங்கு காய்ச்சலுக்கு எத்தனை கொசுகளை அழிக்கிறோம், அதுவும் உயிர் தானே. இப்போ வந்து ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்தீங்கன்னு சொன்னால், இந்த நாய்க்கு கத்தக்கூடிய இந்த பணக்கார அந்த அவங்க கொசு மருந்து அடித்து கொல்ல போகும்போது எங்கே போனீங்க? எத்தனை கோடான கோடி கொசுக்கள் கொல்லப்படுது. எதுக்கு? மனித உயிருக்கு ஆபத்துன்றனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலிகள் கொல்லப்படுதா இல்லையா? எத்தனை எலி மருந்து கூடிய டிவியில் விளம்பரம் பார்க்குறோம். இந்த மருந்தை வச்சு நீங்கள் எலியை கொல்லலாம், ஈஸியாக சாவடிச்சிடலாம், அல்லது இந்த பேஸ்ட்டை வச்சு எலியை சாவடிச்சிடலாம் அப்படிங்கிற விளம்பரத்துக்கு இந்த மாதிரி பணக்காரங்க தான் வந்து நடிக்கவே செய்கிறாங்க. எத்தனையோ வீடுகளில் கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்குது. கரப்பாம்பூச்சிக்கு ஹிட் ஸ்ப்ரே அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வருது. அதில் நடிக்கிறது யாருன்னு பார்த்தா அதெல்லாம் இவங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்க போகும்போது கொசு தொல்லையால் இவங்க பாதிக்கப்படுறாங்க, கரப்பாம்பூச்சியால் பாதிக்கப்படுறாங்க, அதே மாதிரி எலிகள்னால பாதிக்கப்படுறாங்க, காரை கடிச்சிருது, வீட்டில் வந்து தொந்தரவு தருதுன்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க பாதிக்கப்படக்கூடிய விஷயத்துக்கு வந்து அது கொல்லக்கூடிய நிகழ்வு நடந்து அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. இவங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பார்க்குறோம். இது ஒரு காரணம். அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெறி நாய் கடிச்சிருச்சுன்னா 5 டோஸ் போடணுங்க. 5 டோஸ் மருந்து போடணும். அது ஃபஸ்ட் நாள் ஒன்று, மூணாவது நாள் ஒன்று, ஏழாவது நாள் ஒன்றுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இடையில 5 டோஸ் வெறிநாய் கடி ஊசி போட வேண்டியிருக்கு. ஒரு வெறிநாய் கடியோடைய ஊசியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500லேருந்து 750 ரூபா, 800 ரூபா வரைக்கும் வருது. அப்போ ஒரு முறை ஒரு நாய் ஒரு மனிதனை கடிச்சிருச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபா இந்த மருந்துக்கு மட்டும் நம்ம செலவழிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இது வந்து அரசாங்க மருத்துவமனைகளில் இலவசமாக வழங்குறாங்க. ஆனாலும் அரசாங்கம் அதை காசு கொடுத்து தான் வாங்குது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இப்போ பிப்ரவரி மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 4 லட்சம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 50 லட்சம், 50 லட்சம் பேர் ரேபிஸ் கடியால், அந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ அந்த 50 லட்சம் பேரும் 5 டோஸ் மருந்து போடணும். இப்போ 5 டோஸ் மருந்து ஒரு ஆளுக்கு 3000 ரூபா அல்லது 2500 ரூபான்னு கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் வியாபாரம். மிகப்பெரிய ஒரு வியாபாரம் இருக்குது. அதனால தான் இவங்கெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றாங்க. நான் எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டால், இவங்கெல்லாம் அந்த மருந்து கம்பெனியில் பங்குதாரராக இருப்பாங்களோ அல்லது மருந்து கம்பெனிகள் காசை கொடுத்து இவங்களை பேச வைக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக இந்த ரேபிஸ் நோய்க்கான மருந்து மாறி இருக்குதுங்க. உண்மையிலேயே இது சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னு சொன்னால் நம்முடைய எதிர்ப்பையும் நம்ம தெரிவிக்கணும். தமிழ்நாட்டிலையும் அதிகமான நாய்க்கடி தொல்லை. நம்ம பிள்ளைங்களை நிம்மதியாக ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலைங்க.
காலேஜுக்கு அனுப்ப முடியல. காலைல வெள்ளனமே 7 மணி 6 மணிக்கெலாம் சில பள்ளிக்கூடங்கள் வந்து தூரம் தொலைக்கு போகக்கூடியவங்க ஆட்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் நம்ம குழந்தைகளை அனுப்ப வேண்டியதாக இருக்குது. முதியோர்கள் பால் பாக்கெட் வாங்குறதுக்கு, நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்கு தனியாக போகிறாங்க. அதை துரத்துது நாய். சரி, இதெல்லாம் வந்து இப்போ இந்த பதிவான இந்த நாய் கடிகள் எல்லாம் நாய் கடிச்சு இறந்து போனவர்களுடைய லிஸ்ட். இது இல்லாமல் நாய் துரத்தி கீழே விழுந்து இறந்து போனவர்கள் இப்போ சமீபத்தில் கூட பார்க்கலாம். அகமதாபாத்தில் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், கிட்டத்தட்ட 3000 கோடி சொத்துக்கு மேலே அதிபதி, அவர் வாக்கிங் போகும்போது நாய் கடிச்சு கீழே விழுந்து தலையில் அடிபட்டு அவர் ஒரு வாரத்துக்கு மேலே ஆஸ்பத்திரியிலிருந்து இறந்து போனார். கோடிக்கணக்கான ரூபா வந்து கையில் இருந்தும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல்லாம் அந்த நாய்கள்னால ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் பைக்கில் போகும்போது குறுக்க நாய் வந்து விழுந்து எத்தனை பேர் இறந்து போகிறாங்க, அதெல்லாம் இந்த பதிவில் வராது. எத்தனை பேர் கை கால் உடஞ்சி இன்னைக்கு வந்து நாயினால் பைக்குக்குள்ளே குறுக்க வந்து விழுந்து கை கால் உடஞ்சி இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீதிபதிகள் இந்த நாயை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கினா இந்த டேஸ்கள் எல்லாம் வந்து இதுக்கு எதிராக குரல் கொடுக்குறத பார்க்குறோம். எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குரல் கொடுக்கக்கூடிய வீட்டுல எல்லாம் ஒரு 50 நாயை கொண்டு போய் விடணும். நீ வச்சு வளர்த்துப்பாரு தெருநாய்களை, அப்போ தெரியும் அந்த அருமை. பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த இடத்துல இருந்து பார்க்காம தனக்கு லாபம் கிடைக்குது, தனக்கு அதில் வருமானம் வருது அப்படிங்கிறதுக்காக வேண்டி மக்களை திசை திருப்பணுமா இது மாதிரியான விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு இதை பார்க்குறோம். மனிதனுடைய உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னால் இந்த உலகத்தில் என்ன வேணாலும் செய்யலாம், எந்த விலங்கின வேணாலும் கொல்லலாம். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விண்வெளிக்கு மனிதன் அனுப்புறதுக்கு முன்னாடி யார் அனுப்புனாங்க? குரங்கு நாயை அனுப்பி தான் செக் பண்ணாங்க. ஏன் குரங்கு நாயை உயிரை சாவடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யாரும் கேட்கலையே. அப்போ மனிதனுக்கு ஒரு நல்ல விஷயம் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நம்ம என்ன விஷயம் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதான் உலக பொது நியதி இன்றைக்கு வரைக்கும் நம்ம கடைபிடித்து கொண்டு வருகிறோம். அதுக்கு உதாரணம் தான் கொசுவாக இருக்கட்டும், எலியாக இருக்கட்டும், கரப்பாம்பூச்சியாக இருக்கட்டும், மூட்டைப்பூச்சியாக இருக்கட்டும், அத்தனையும் மருந்து வச்சு கொல்றோம். என்ன காரணம்? மனித உயிருக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் அல்லது மனித உயிரை கொல்லும். இதுக்காண்டி நம்ம வந்து எத்தனையோ உயிரினங்களை கொல்றோம். அப்போ இதுக்கெல்லாம் பரிந்து பேசாதவங்க வர்றாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு இதில் மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. எனவே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு இது மாதிரியான பேசி வீடியோ போட முடியும்னு சொன்னால் நீங்களும் பேசி உங்களுடைய சமூக தளங்களில் நீங்கள் போடுங்க, அல்லது எழுத்து மூலமாக போடுங்க. அரசியல்வாதிகள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போராடுறாங்க. இந்த விஷயத்துக்கு எந்த அரசியல்வாதியும் போராட்ட காணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஆதாயம் இருந்தால் போராடுவாங்க. அவங்க மேலேயும் நமக்கு சந்தேகம் வருது. அந்த மாதிரி மருந்து கம்பெனிக்காரன்லாம் இவங்கள்ட்ட காசை கொடுத்து இது சம்மந்தமாக பேசாதீங்கன்னு வாயை மூட வச்சுட்டானோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் நமக்கு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை நம்மளை மாதிரி சமூக ஆர்வலர்கள் மக்கள் எழுச்சி தான் அரசாங்கம் பல்வேறு விஷயங்களை மாற்றி இருக்குது. உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், பல போராட்டம் எல்லாம் வந்து எந்த அரசியல் கட்சிகளும் வந்து போராடி மக்களுக்கு வெற்றி பெற்று தரல. மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று தந்திருக்குது. அதனால முடிஞ்ச அளவு மக்கள் ஆகிய நாம வந்து இந்த விஷயத்தை அரசாங்கத்துக்கு கொண்டு போகணும். அரசாங்கம் தன்னால் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஒன்று ஏதாவது வகையில் ஒரு லாபம் இருக்கணும், அல்லது அரசாங்கத்துக்கு கெட்ட பேரை உண்டாக்கும், மக்கள்லாம் வந்து வரக்கூடிய தேர்தல் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் அவங்க செய்வாங்க. அதனால் இந்த விஷயத்தில் மக்கள் இல்லாமல் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். இந்த தெருநாயை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும், வெறிநாயை கட்டுப்படுத்தணும், அதுலேருந்து இந்த மக்களை காப்பாற்றணுங்கிற இந்த செய்தியை முடிஞ்ச அளவு அரசாங்கத்துக்கு அழுத்தமாக நம்ம கொண்டு போகணும். இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து மக்கள் தன்னெழுச்சியாக போராடாத வரை அரசாங்கம் வந்து பெருசாக கண்டுக்கிறாதுங்க. அதனால் இந்த செய்தியை பட்டி தொட்டி ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் எந்தெந்த வகையில எல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த வெறிநாய் தொல்லையிலேருந்து தமிழகத்தை காக்க இயலுமோ அந்தளவுக்கு நம்ம முயற்சி செய்யணும். நானும் பாதிக்கப்பட்ட வெறிநாய் கடிகளால் பாதிக்கப்பட்ட அந்த பெற்றோர்கள், அந்த மக்களின் சார்பாக நம்முடைய சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். தயவு செஞ்சு உடனடியாக அவசர கால அடிப்படையில் இந்த வெறிநாய் தொல்லையிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் காப்பாற்றுங்க அப்படிங்கிறத தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்னொன்று மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய் கடிச்சிருச்சுன்னு சொன்னால் பயப்பட தேவையில்லை. அந்த குழந்தைங்களை நீங்கள் பயப்படாதீங்க. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போங்க. அரசு மருத்துவமனையில் இலவசமாக வெறிநாய் கடிக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குது. எந்த நேரமும் மருந்தும் இருக்குது. ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்தும் சரி, எல்லா இடங்கள்லையும் விஷக்கடிகளுக்கும் வெறிநாய் கடிகளுக்கும் வந்து எப்போதுமே மருந்து இருக்கும். எந்த நேரம் வேணாலும் நீங்கள் கொண்டு போகலாம். அங்கே கொண்டு போங்க. நம்மளுமே தொண்டியில் கடித்த சிறுவர்கள், டியூஷனுக்கு போன சிறுவர்களை கடிச்ச அந்த குழந்தைகளை நம்ம கூட்டு போயிருக்கோம். அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம பக்கத்தில் ரெண்டு பாத்திரனால சொல்கிறேன், நாய் கடித்த இடத்துல அந்த சோப்பை போட்டு அந்த தேய்ப்பாங்க. தேய்க்கும் போது அந்த தோல்லாம் பிஞ்சு வந்துருங்க. அந்த நாய் கடித்ததை விட அது வேதனையாக இருக்கும். நம்ம பக்கத்தில் ரெண்டு பார்த்தனால சொல்கிறேன், இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வேதனை, நாய் கடி ஒரு வேதனை. அதுக்கப்புறம் அந்த மருந்து கொடுத்து அந்த புண்ணு ஆறுற வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. அதனால் ஏகப்பட்ட மக்கள் இந்த நாய்க்கடியினால் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கிறாங்க. அதனால் அரசாங்கம் தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி நாய்க்கடியிலிருந்து இந்த மக்களை நீங்கள் காப்பாற்றுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.